ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ ஆதிமூல தன்வந்திரி பிரச்சோதயாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிப பந்தனான் மிருத்யோர்முக்ஷி யமாமிருதாது. ஓம் பத்மாயுதாய வித்மகே ரக்தநேத்ராய தீமகி தன்னோ ஜ்வரஹர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ஸ்ரீ வைத்தியநாத பிரச்சோதயாத். ஓம் யாதேவி சர்வபூதேஷு ஸ்ரீ இந்திராட்சி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்? கொஞ்சம் கவனித்து பாருங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படலாம். அதாவது நாளைக்கு தை மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது 15 ஜனவரி 2025 புதன்கிழமையில் ஒரு அற்புதமான நோய் நிவாரணம் தருகின்ற, நோயே வராமல் பாதுகாக்கின்ற, வந்த நோய்க்கு உடலில் தெரிந்தோ தெரியாமலோ மறைமுக நோயாக, இப்போ ஹிருதய கோளாறு என்பது வெளியில் தெரியறதே கிடையாது, நுரையீரல் சம்பந்தமான நோய் வெளியில் தெரிவதே கிடையாது. என்னென்னமோ சொல்லுகின்றார்கள் நவீன முறையிலே. கிட்னி வியாதி என்பது தெரியாது, மூச்சு திணறல் என்பது அதிகமாக பல இடங்களிலே நடைபெற்று வருகின்றது. காரணம் முன்பே சொல்லிவிட்டோம், பிராணசக்தி குறைவாக இருப்பதாலும் தீர்த்த பூஜைகள் நதி தேவதைகளை வணங்காமல் விட்டதனுடைய பலன்தான் இன்று மூச்சு திணறல் நோய் ஏற்படுகின்றது. இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக, விடிமோட்சமாக, தீர்வாக, நிவர்த்தியாக நமக்கெல்லாம் கிடைப்பது நாளைக்கு வருகின்ற 15/1/2025 புதன்கிழமையுடன் கூடிய ஆயில்ய நட்சத்திரம். அது அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு காலம். இப்படி கோடான கோடி தேவாதி தேவ தெய்வமூர்த்திகள் நிறைந்ததாக விளங்குவதுதான் இந்த புனிதமான பசு பிறப்பு. பசு மாடுன்னு சொல்லப்படாது, கோ அவதாரம். இந்த பசுவினுடைய மூத்திரம், பசுவினுடைய சாணம் புனிதமானதாக ஹோமங்களிலே இன்றும் சேர்க்கப்பட்டு வருகின்றது. இப்பொழுது மாறிவிட்டது பல இடங்களிலே. இறை வழிபாடுகளிலும் இவை பயன்படுத்தப்படுகின்றது. பஞ்சகவ்யமான பசுஞ்சாணமானது மனிதனின் மலத்தை, மனமலம், அந்த மனசில் பலவிதமான கோளாறுலாம் இருக்கும், அவையெல்லாம் தீர்த்து வைப்பது தான் அந்த பஞ்சகவியத்தில் பிரதானமான கோமூத்திரம், பசுவினுடைய சாணம், பசுவினுடைய பால், பசுவினுடைய தயிர், சிறிது மலைத்தேன், இவையெல்லாம் பஞ்சகவ்யமாக எப்பேற்பட்ட பாவங்களையும் தீர்க்கின்ற, நோய் தீர்க்கும், தீண்டல் என்கின்ற தீட்டுக்களை தீர்க்கின்ற, இப்படி நிறைய இருக்கின்றது. எப்பேற்பட்ட தோஷத்திற்கும் பஞ்சகவ்யத்தினால் தீர்க்க முடியாத நோயையும் தீர்க்க முடியும். பஞ்சகவ்யம் முதல் முதல் உருவான இடம்தான் மன்னார்குடிக்கு அருகே உள்ள ஸ்ரீ பாமணி சிவாலயத்திலே. இப்படி அடுத்ததை பார்ப்போம். மாட்டுப்பொங்கல் தினத்தில் உங்களது குல தர்மத்திற்கு ஏற்ப பொங்கல் படைத்து இந்த கோமாதாவிற்கு அர்ப்பணித்து கால்நடைகளுக்கு தானமாக அளிக்க கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதனுடைய பலன்களை பற்றி பிறகு சொல்கிறேன். மாட்டுப்பொங்கல் தினத்திலே பசுமாடு நடக்கும்போது அந்த காலிலிருந்து தெளிக்கின்ற சிதறி ஓடுகின்ற மண் துகள்களைத்தான் கோதூளி கோதூளி என்று சொல்கிறோம். இவை அவற்றை சேகரித்து அரசு, ஆல், பலா, வேம்பு போன்ற மூலிகை மரப்பெட்டிகளிலே வைத்து சேமித்து வைத்து தினமும் அந்த பெட்டிக்கு கையால் அரைத்த சந்தனம், குங்குமம், மஞ்சள், குங்குமம் இட்டு பூஜித்து வருதல் அற்புதமான லட்சுமி கடாட்சத்திற்கு உதவும். இப்படிப்பட்ட விஷயங்களை நமது ஆன்மீக புனித புத்தகமாக ஸ்ரீ அகஸ்திய விஜயத்திலே கொடுத்து கொண்டே வருகிறோம். இப்படி அதுக்கு மேலே அந்த மண் துகள்களை நெற்றியில் நீங்கள் இட்டு செய்து வெளியிடங்களுக்கு சென்றால் எல்லா காரியமும், அதுவும் நல்ல காரியம், நல்ல விதமாகவே முடியும், சுபமாகவே முடியும். குறிப்பாக வக்கீல்கள், இனிமே எதிர்வரும் காலத்திலே வக்கீல்களுக்கு தடுமாற்றங்கள். ஏனென்றால் ஏதோ ஒரு இடத்திலே கோளாறு வருகின்ற, உங்களை தேடி வருகின்ற மனிதர்கள் மறதி, இல்லை என்றால் காலத்தினுடைய கெடு, இப்படி சட்டத்தின் கெடுபிடி, இப்படி ஒரு நிலைமைகள் ஏற்படும் போது வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் ஏதோ விதத்திலே பல காரணங்களாலே மனத்தடுமாற்றம் ஏற்பட்டு தான் ஈடுபடுகின்ற வழக்குகளில் குறைபாடுகள் வராமல் இருப்பதற்கு தினமும் நெற்றியில் இட்டு சென்றால் கண்டிப்பாக வெற்றிக்கு மேல் வெற்றி, நீதிக்கு நியாயத்திற்கு ஒரு பேரும் புகழுடன் தர்மத்துடன் வாழ்வார்கள். இப்படி மாட்டுப்பொங்கல் நாளிலே ரிஷப பூஜை, காளை பூஜையாக அந்த பாலினம் கழியா கற்களை மாட்டிற்கு பருத்திக்கோட்டை, வைக்கோல், புண்ணாக்கு, வாழைப்பழம் அளிப்பது சிறப்பான பலன்களை தரும். இப்படி மேலும் ஆலயங்களில் அருளும் ஸ்ரீ நந்தியம்பெருமானுக்கு வழிபாடுகளை செய்ய வேண்டிய தினமும் நாளைக்கு புதன்கிழமை. முதலிலே நந்தி அமர்ந்துள்ள இடத்தை நன்கு சுத்தம் செய்யுங்கள். நந்தியின் மேல் எந்த ஆயுதமும் கொண்டு சுரண்டக்கூடாது, தீண்டக்கூடாது. அப்படி சீரிடாமல் நல்முறையிலே சன்னதியை பவித்திரமாக சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு உரிய அனுமதியுடன் அந்தந்த ஆலயத்தினுடைய அங்கே உள்ள பணியாளர்கள் அவர்களுடைய முன் அனுமதியுடன் நந்திக்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் காப்பு இட்டு மஞ்சள் கையால் அரைத்த சந்தனம் குங்குமம் இட்டு 108 முறைகளுக்கு குறையாமல் நந்தியம்மன் பெருமானை வலம் வந்து நந்தி பூஜை செய்யுங்கள். நம்மை சார்ந்துள்ள உயிரினங்கள் கூட நம்முடைய கர்ம வினைகளை கண்டிப்பாக களைவதிலே தியாகமயமாக ஈடுபடும், நமக்கு தெரியாது. இதனுடைய உள்ளூர உணரும் ஆத்ம விசாரம் அதை செய்யும்பொழுது உங்களுக்கே தெரியும். இப்படி திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் தை மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை மாட்டுப்பொங்கல் நாளாக அமைவது வருடத்திற்கு ஒரு முறையே கிடைக்கும் அற்புதமான இந்த காலத்தை நாம் தவறவிடக்கூடாது. நாளைக்கு ஆயில்ய நட்சத்திரம் கூடிய புதன்கிழமை வருவதனால் எப்பேற்பட்ட நோய்களிலிருந்து முன்னாடி ஒரு சப்ஜெக்ட் ஆரம்பித்தோம், அங்கே போகிறோம். எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் ஏதோ ஒரு வைத்தியத்திற்கு ஒரு வைத்தியத்துக்கு போகிறோம், ஒரு மருத்துவரை பார்க்க போகிறோம், ஒரு மருந்து உண்ண போகிறோம் என்றால் நாளைக்கு அதற்கு முன்பாக நீங்கள் என்ன செய்யலாம்? நிறைய அருகருகே உள்ள சிறு மலைத்தலங்கள், ஐயர் மலை, கடம்பர் மலை, ஈங்கோய் மலை, தேனி மலை, காஞ்சாத் மலை, கொல்லிமலை, திரு அண்ணாமலை, அப்படி நிறையா இருக்குது. பர்வதமலை, இந்த மலைகள்லாம் முடிந்த அளவுக்கு வலம் வந்து வைத்தியநாத அஷ்டகம், திரு நீற்றுப்பதிகம் ஓதியபடி மிக பாதுகாப்புடன் ஜாக்கிரதையாக ஓரமாக மலையை பார்த்த வண்ணம் கிரிவலம் வந்து மூலிகை கலந்த உணவுகளை தயாரித்து கைகளால் சமாளித்து அதை தானமாக அளிப்பது மிக மிக விசேஷமாக ஆகும். ஏனென்றால் எதிர்காலத்திலே வர இருக்கின்ற நோயானது நம்மை பயமுறுத்தும், கெடுதல் பண்ணாது, பயப்பட வேண்டாம். இப்படி ஏதோ ஒரு விபத்து, அதிர்ச்சி தரும் விபத்து, உலகமே அதிர்கின்ற ஒரு நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கின்ற நாள் இன்றைய மகர சங்கராந்தி. மழை தேவையற்றதாக இருக்கலாம், சிலருக்கு தேவையாக இருக்கலாம். அப்படிப்பட்ட மழை, பருவநிலை, வானிலை மாற்றங்கள் அதிகரிக்கும் நாள். இப்படி புதன்கிழமை பகல் 10:29 மணி முதல் தை மாதம், அதாவது 3ஆம் தேதி 16/1/2025 வியாழக்கிழமை பகல் 11 மணி 16 நிமிடம் வரை தேய்பிறையில் ஆயில் நட்சத்திரமாக வருவது நோய் நிவர்த்தி காலமாக உள்ளது. மருத்துவர்கள், நாட்டு வைத்தியர், ஆயுர்வேதம், அல்லோபதி, ஹோமியோபதி, சித்த வைத்தியர்கள் கண்டிப்பாக இதை செய்தால் கைராசி என்கின்ற பெயரும் பெற்று தர்மத்துடன் குடும்பம் நன்றாக நடக்கும். இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள், அரிய சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும் போது அதை முறையாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய காரியங்களிலே எந்த விதமான குறைபாடும் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளலாம். இப்படி பல பேருக்கும் எடுத்து சொல்லி அவர்களையும் நீங்கள் செய்ய வைத்தால் அந்த பலன்களுடைய கோடி கோடி புண்ணியங்கள் வரும். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தான் ஐயா பலன் கிடைக்கும். குருவை நம்புங்கள். இப்படி குரு பூஜை செய்யுங்கள். உங்களுடைய பூஜா பலன்களை உங்களுடைய குரு, நீங்கள் யாரை குருவாக வைத்துக் கொண்டிருக்கிறோ அவர்களுக்கு அர்ப்பணம் பண்ணிவிடுங்கள். இந்த விளக்கத்தை அகஸ்திய விஜயத்தில் பல முறை இன்றும் அன்றும் என்றென்றும் கொடுத்து கொண்டு வரப்படுகிறது. இப்படி மாட்டுப்பொங்கல் அன்றைக்கு உங்கள் வீட்டில் பசுமாடு இல்லை என்றால் கோசாலை படிங்க. அதுவும் இல்லை என்றால் சிவன் ஆலயத்திலே உள்ள நந்தியம் பெருமானை வழிபடுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாளா அருணாச்சலா.